போர்டில் உள்ள கல் சிலைகள் விசித்திரமாக உயிர்ப்பிக்கப்படுகின்றன. ஹாரியும் அவரது தோழர்களும் தங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சதுரங்கத்தின் மந்திர விளையாட்டை தீர்க்க வேண்டும். சதுரங்கக் கலையில் திறமையான ரான் மிகவும் ஆபத்தான நைட் நிலையை தேர்ந்தெடுத்தார். எதிரெதிர் பக்கம் சோதிக்க ஒரு வெள்ளை துண்டு அனுப்பியது. எனவே ரான் ஒரு கருப்பு துண்டு அனுப்பினார். விளையாட்டு மிகவும் ஆபத்தானது என்றாலும் வெள்ளை துண்டு கருப்பு துண்டை தாக்கியது. ரான் அமைதியாக கருப்பு வட்டுகளை வெள்ளை வட்டுகளை எதிர்த்து போராடினார். போர் தீவிரமடைந்தது. விரைவில் விளையாட்டு ஒரு முக்கியமான கட்டத்திற்கு வந்தது. வெள்ளை ராணி மெதுவாக திரும்பி ரோனின் வலையில் விழுந்தார். ஆனால் ரான் நிறுத்த ஹாரி விரைந்தார். ஏனென்றால் ரான் நைட்டின் துண்டுகளை தியாகம் செய்ய விரும்புவதை அவர் காண முடிந்தது. ஆனால் ஹாரி வெற்றி பெற உதவுவதற்காக ரான் உறுதியுடன் இருந்தார். நைட்டியை வெள்ளை ராணியின் நெருப்பை வரைமாறு வழிநடத்தினார். நைட்டின் துண்டு அழிக்கப்பட்டதால் ரான் தரையில் விழுந்தார். மயக்கமடைந்து ரோனை பற்றி ஹெர்மியோன் கவலைப்படுவதைப் போலவே ஹாரி உடனடியாக தனது நிலையை நகர்த்த வேண்டாம் என்று நினைவூட்டுகிறார். ஹாரி தன்னை ஒரு துண்டாக பயன்படுத்திக் கொண்டார். உடனடியாக வெள்ளை துண்டுகளை தோற்கடித்தார். அவர்கள் இருவரும் ரோனின் நிலையை சோதித்தனர். ரோனை கவனிக்க பின்னால் இருக்குமாறு ஹெர்மியோனிடம் ஹாரி கூறுகிறார். எதிரிகளை தடுக்க அவர் தனியாக அடுத்த நிலைக்குள் நுழைந்தார்.